அனைவருக்கும் வணக்கம். பாம்பை அசைய விடாமல் தடுக்கும் மூலிகை. இந்த வித்தைகளை இன்னும் சில நபர்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். புதன்கிழமை அன்று சூரிய உதயத்திற்கு பிறகு சிறிய நங்கை என்ற மூலிகைக்கு சாப நிவர்த்தியும் பிராண பிரதிஷ்டையும் செய்ய வேண்டும். சாப நிவர்த்தி மற்றும் பிராண பிரதிஷ்டை செய்யும் முறைகளை பார்ப்போம். அதற்கு முன்பு சிறிய நங்கை என்ற மூலிகையை பற்றி ஒரு நிமிடம் பார்ப்போம். சிறிய நங்கை என்ற மூலிகைக்கு நிலவேம்பு என்ற பெயரும் உண்டு. இது மரம் கிடையாது, இது ஒரு வகை செடி. கசப்புத்தன்மை அதிகம் இருப்பதனால் இதன் பெயர் நிலவேம்பு. சரி, சாப நிவர்த்தி மற்றும் பிராண பிரதிஷ்டை செய்யும் முறைகளை பார்ப்போம். சாப நிவர்த்தி மந்திரம். ஆனை முகனை அனுதினம் மறைவேன், அகஸ்தியர் சாபம் நசி நசி, பதினெண் சித்தர் சாபம் நசி நசி, தேவர்கள் சாபம் நசி நசி, மூவர்கள் சாபம் நசி நசி, மூலிகை சாபம் முழுவதும் நசி நசி என்ற மந்திரத்தை 3 தரம் சொல்லி சிறிது விபூதியை எடுத்து மூலிகையின் மீது தூவி வணங்கி கொள்ள வேண்டும். மூலிகையின் சாபம் நிவர்த்தியாகும். பிராண பிரதிஷ்டை மந்திரம். ஓ மூலி மகாமூலி ஜீவமூலி உன் உயிர் உன் உடலில் நிற்க சுவா. இந்த மந்திரத்தை 3 முறை கூறி சிறிது விபூதி மற்றும் அருகம்புல்லை எடுத்து மூலிகையின் மீது தூவி வணங்கி கொள்ள வேண்டும். அதன் பிறகு கற்பூர தூபம் காட்டி மூலிகைக்கு மஞ்சள் நூல் காப்பு கட்ட வேண்டும். ஒரு வாரம் மூலிகையை அப்படியே விட்டுவிட வேண்டும். அடுத்த புதன்கிழமை காலை சூரிய உதயத்திற்கு பிறகு பொங்கலிட்டு அவல், கடலை, தேங்காய், பழம் மற்றும் பூக்கள் வைத்து கற்பூர தூபம் காட்டி அடங் அடங் அம் தம் நம் என்ற மந்திரத்தை லட்சம் முறை ஓத வேண்டும். அதன் பிறகு இறைவனை வழிபட்டு மூலிகையை பிடுங்க வேண்டும். மூலிகையை பிடுங்கும் பொழுது மூலிகைக்கு எந்த ஒரு இடையூறும் ஏற்படக்கூடாது. சுண்டு விரல் மூலிகை மீது படக்கூடாது. அதன் பிறகு இறைவனை வணங்கி பாம்பின் எதிரே மூலிகையை காட்ட பாம்பானது ஸ்தம்பித்து நிற்குமாம். நன்றி.